வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு தகவலை தான் கொண்டு வந்திருக்கோம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் சேனல், நம்ம வெப்சைட் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். அங்கே நிறைய ஜாப் அப்டேட் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பிரபல உற்பத்தி நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3-4 இடங்களில் பார்த்தீங்கன்னா ஜாப் வேகன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Maraimalai Nagar, வண்டலூர், ஒரகடம், வல்லம் அப்படிங்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஜாப் வேகன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரி ஜாப் ரோல்லாம் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்னா அசம்பிளி வேலைக்கு, குவாலிட்டி, சிஎன்சி ப்ரொடக்ஷன் வேலைக்கு, அப்புறம் பேக்கிங் அண்ட் மோல்டிங் இந்த மாதிரி வேலைக்கெலாம் வந்து ஆட்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 10th, 12th, ITI, diploma, அப்புறம் பிஇ எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைக்கு வந்து ட்ரை பண்ண முடியும் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. இதற்கான ஜெண்டர் வந்து மேல் கேண்டிடேட் மட்டும்தான் இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்தவரைக்கும் 18 வயசுலேருந்து 27 வயசு இருக்கிறவங்க ட்ரை பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃப்ரெஷர்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் இந்த வேலைக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். இந்த வேலையில் salary அண்ட் பெனிஃபிட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா salary உங்களுக்கு 15,000லேருந்து 21,000 வரை salary வந்து கொடுக்குறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஓடியும் வந்து கொடுக்குறாங்க. ஓடி அமௌண்ட்டும் உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 8 மணி நேரம் வந்து தான் உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும். ஸோ அது 3 ஷிஃப்ட்டாக உங்களுக்கு வந்து ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பெனிஃபிட்டில் உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் டைமில் ஃபுட்டு வந்து கொடுத்துட்றாங்க. நியர்பை ஏரியாவுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் ரூட் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தாம்பரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், மறைமலை நகர், பெருங்குளத்தூர், சானிட்டோரியம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிண்டி இந்த மாதிரி ஏரியாவுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் லொக்கேஷன் டிரான்ஸ்போர்ட் வசதி வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போல் மேலும் ஜாப் வேகன்சி பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே நிறைய ஜாப் அப்டேட் எல்லாம் போட்டுட்ருக்கோம். இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு ஒரு வாட்டி கால் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you நண்பா, thank you for வாட்சிங்.